வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் ஐந்தாம் இடத்தில் சனி அமர்ந்திருப்பதால் நினைத்தாலும் செய்ய முடியாமல் போன காலை யோகம், உடற்பயிற்சி போன்ற பணிகளை இரவு உணவிற்கு பின் சிறிது நேரம் ஒதுக்கி முடிக்க நினைக்கலாம். இருப்பினும் இதற்காக உங்கள் வேலை முடிந்தவுடன் உங்கள் அலுவலகத்தை சரியான நேரத்தில் விட்டுச் செல்ல வேண்டும். சரியான நேரத்தில் இரவு உணவை சாப்பிட்டுவிட்டு வீட்டிற்கு வெளியே சிறிது தூரம் நடந்த பிறகு நீங்கள் அதை ஜீரணிக்க முடியும். எனவே இந்த திசையில் உங்களுக்கு அதிக முயற்சி தேவைப்படும். இந்த வாரம் உங்களிடமிருந்து எந்தெந்த நபர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் தேவைப்படும் போது உங்களுக்கு பணம் இல்லாமல் போகலாம். எனவே இப்போது உங்கள் செலவுகளை அதிகமாக அதிகரிப்பதை தவிர்க்கவும் மற்றும் ஒவ்வொரு வகையான பரிவர்த்தனைகளை செய்யும் போதும் அதிகபட்ச எச்சரிக்கையுடன் செயல்படவும். குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் சந்திரன் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் நேரமாக இது இருக்கும். மேலும் சாப்பிடுவதற்கு பல நல்ல உணவுகள் உங்கள் முன் இருக்கும். இதன் காரணமாக முதலில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற சிக்கலை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்கள் ராசியில் உள்ள அதிகபட்ச கிரகங்களின் நிலை இந்த காலகட்டத்தில் உங்களில் சிலருக்கு உங்கள் விருப்பப்படி இடமாற்றம் அல்லது வேலையில் நல்ல மாற்றம் கிடைக்கும் என்று கூறுகிறது. இருப்பினும் இதற்காக நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் மேலதிகாரிகளுடன் உங்கள் உறவை மேம்படுத்த வேண்டும். இந்த வாரம் இதுவரை உங்களை மதிப்பற்றவர்களாக கருதிய மக்கள் அனைவருக்கும் உங்கள் கடின உழைப்பால் நல்ல முன்மாதிரியாக விளங்கி வெற்றி பெறுவீர்கள். அதன் பிறகு நீங்கள் அனைவரும் பாராட்டக்கூடிய மற்றும் பேச விரும்பும் கற்றறிந்த மாணவர்களில் ஒருவராக கருதப்படுவீர்கள். ஆனால் இந்த நேரத்தில் ஈகோ உங்களுக்குள் ஊடுருவ விடாதீர்கள். இல்லையெனில் இந்த வெற்றி மகிழ்ச்சிக்கு பதிலாக உங்கள் படத்தை கெடுத்துவிடும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சனி சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்களின் பிஸியாக இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் இது என்றென்றும் உண்மையாக இருக்கும் என்று தவறாக நினைக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் மதிக்கவும் நல்ல தினசரி வழக்கத்தை பின்பற்றவும். இல்லையெனில் எதிர்காலத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்களில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளை கண்டறிந்து நல்ல லாபத்தை பெற முடியும். இருப்பினும் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆவணத்திலும் கையொப்பமிடுவதற்கு முன் அவற்றை கவனமாக படிக்கவும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மற்றவர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்ப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் சில எரிச்சலை உணரக்கூடும். இது உங்களுக்கு மட்டுமே சிக்கலை ஏற்படுத்தும். எனவே உங்கள் எதிர்பார்ப்புகளை ஆரம்பத்திலேயே கட்டுக்குள் வைத்திருங்கள். எதற்கும் பிறரை அழுத்தம் கொடுக்காதீர்கள். இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் அமைவதால் வேலையில் இருக்கும் ஓய்வு நேரத்தில் மொபைலில் வெப்சீரிஸை பார்ப்பது மேலதிகாரிகளுக்கு பிடிக்காமல் போகலாம். இது அவர்களுக்கு முன்னால் இருக்கும் உங்கள் படத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் நிறுவனத்தில் அதிகபட்ச கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் உங்கள் தவறான நிறுவனத்தால் பள்ளி அல்லது கல்லூரியில் உங்கள் இமேஜ் சேதமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவதையும் நீங்கள் இழக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. கடந்த வாரத்தில் அஜீரணம், மூட்டு வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளை அலட்சியப்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் இந்த வாரம் ஆரோக்கியமான வாழ்வியல் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை மேம்படுத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். உங்களின் இந்த முயற்சிகளைக் கண்டு உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள், மேலும் உங்களை உற்சாகப்படுத்துவார்கள். இந்த வாரம் சந்திரன் லக்னத்தில் இருந்து ஐந்தாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் நீங்கள் ஆற்றல் நிறைந்தவராக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் எதிர்பாராத சில எதிர்பாராத லாபம் திடீரென்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த லாபத்தில் ஒரு சிறிய பகுதியை சமூக பணிகளுக்கும் பயன்படுத்த வேண்டும். இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் திட்டங்களையும் கொள்கைகளையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் அவற்றில் தேவையான முன்னேற்றங்களை செய்ய வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் வேலையின் முடிவுகளும் லாபங்களும் உங்களை பொறுத்து இருக்கும். ஆனால் உங்கள் மனதில் அதிக ஆசை உங்களை திருப்திப்படுத்தாது. மேலும் நீங்கள் தொடர்ந்து அதிக முயற்சியில் ஈடுபடுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் புத்தகங்கள் அல்லது கல்வி தொடர்பான குறிப்புகளை சரியான மற்றும் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவற்றை அவசரமாக ஒரு இடத்தில் வைப்பீர்கள், பின்னர் அவற்றை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.